முன்னாடி இருந்து பார்க்கும்போது இந்த கோவிலோட தோற்றம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோவிலோட ராஜகோபுரம் பார்த்தீங்களா, பிரம்மாண்டமாக தாங்க இருக்குது. ராஜகோபுரத்துக்கு கீழே இருக்க பிரதான நுழைவாயில் வழியாக தாங்க அப்படியே உள்ளே போகிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு ஆண்டு பழமையான கோயிலுங்க. எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்த ராஜாக்களால் கட்டப்பட்ட கோயிலுங்க இது. எவ்வளோ வித்தியாசமான சிலைகள், எவ்வளோ உயரமாக பெரிய சிலைகள்ங்க. இந்த சைடு ரெண்டு ஆண் சிலை, அந்த பக்கம் வலது பக்கமாக ரெண்டு பெண் சிலை. பத்ரகாளி அம்மன் அப்படியே தரிசனம் பண்ணிங்க. இந்த பத்ரகாளி அம்மன் கோவில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு மீண்டும் இந்த வடக்கு ராஜகோபுரம் வாசல் வழியாக அப்படியே வெளியே வராங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து இன்றைக்கி எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோன்னா சேலத்துலேருந்து மேச்சேரி போயிட்டுருக்கோங்க. சேலம் சிட்டியில் இருக்க ஃப்ளைஓவரில் தான் போயிட்டுருக்கோம். எதிரில் தெரியுதுங்களே பெருமாள் மலை தாங்க. நம்ம வந்து மேச்சேரியில் வந்து இன்றைக்கி எங்கே போகிறோன்னா தமிழகத்திலேயே பிரசித்தி பெற்ற அருள்மிகு பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். சேலம் டு மேச்சேரி பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. ஓமலூர் தாண்டி வந்துட்டாங்க. இன்னும் மேச்சேரிக்கு போகிறதுக்கு எட்டு கிலோமீட்டருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இங்கே பாருங்கள் போர்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். கோயிலோட ஃபோட்டோ அப்படியே போர்டு, அருள்மிகு பத்ரகாளி அம்மன் திருக்கோயில் மேச்சேரி, எட்டு கிலோமீட்டர். அப்படியே போகலாங்க. இந்த மேச்சேரி போகிற வழியை பார்த்தீங்களா எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். ஏதோ ஹில் ஸ்டேஷனில் இருக்க பார்க், பெரிய பார்க் மாதிரி அவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. ஏன்னா பக்கத்துலேயே மேட்டூர் டேம் இருக்குது. அங்கேருந்து வர உபரி நீர் திட்டத்தில் இங்கே இருக்க ஏரியெல்லாம் ரொம்பி இருக்குது. அதனால தான் இந்த கோவில் பார்த்திங்கன்னா பத்ரகாளி அம்மன் கோவில் வந்து மேச்சேரியில் எந்த இடத்துல இருக்குன்னா தருமபுரி சேலம் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. அதுவும் மெயின் ரோட்லேயே இருக்குது பாருங்கள். ரோட்லேருந்து பார்க்கும்போதே தெரிகிற மாதிரி முன்னாடியே இருக்குங்க. உள்ளெல்லாம் எந்த பக்கமும் போக தேவையில்ல. கோயிலுக்குள்ளெல்லாம் பார்க்கிங் வசதியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம வெளியில் தான் அப்படியே நிறுத்தணும். பாருங்கள், அந்த டூ வீலர்லாம் ஃபுல்லாக இங்கே நின்றுட்டுருக்கு. அதேமாதிரி கார் பார்க்கிங்குமே பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் கிடையாது, வெளியே தான் ரோட்டில் தான் நம்ம நிறுத்தி ஆகணும். முன்னாடி இருந்து பார்க்கும்போது இந்த கோவிலோட தோற்றம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் மெயினாக இந்த கோவிலோட ராஜகோபுரம் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு, நல்லா பிரம்மாண்டமாக தாங்க இருக்குது. இந்த கோவில் ராஜகோபுரம் பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி தாங்க இருக்குது. இது வடக்கு கோபுரங்க. இந்த கோபுரத்தோட உயரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது அடியிலேருந்து தொண்ணூறு அடி உயரம் வருங்க. இது வந்து ஒரு ஏழு அடுக்கு கோபுரங்க. அப்படியே பக்கமாக காமிக்கிறேன் பாருங்கள். சிற்ப வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப நுணுக்கமாக அழகாகவும் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பெயிண்டிங்கும் பண்ணியிருக்காங்க. இந்த கோபுரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வசந்த மண்டபங்க. இந்த மண்டபம் ஒன்று பாருங்கள், சின்னதாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய மண்டபம்னு சொல்ல முடியாது, சின்ன மண்டபமாக இருக்குது கோபுரத்துக்கு முன்னாடியே. இந்த கோயிலோட நேம் போர்டுங்க, பெயர் பலகை லைட்டிங்ஸோடு இருக்குது. நைட் டைமில் வந்து பார்த்தோன்னா நல்லாயிருக்கும்.
அப்படியே கோயில் உள்ளே போய் பார்க்கலாங்க. இந்த கோவில் வளாகத்துக்குள்ளே வந்தோடனே பார்த்திங்கன்னா வரிசையாகவே பூஜை சாமான், இந்த பூக்கள், மாலைகள் இதெல்லாம் விற்கிற கடைங்க வரிசையாக இருக்குங்க, நிறையாவே இருக்குது. பாருங்கள் அப்படியே. இந்த மண்டபத்து மேற்கூரையை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பத்ரகாளி அம்மன் அப்படியே தத்ரூபமாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த ராஜகோபுரத்துக்கு கீழே இருக்க பிரதான நுழைவாயில் வழியாக தாங்க அப்படியே உள்ளே போகிறோம். நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. உயரம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடி குறையாமல் இருக்குது. பதினாறு அடிக்கு மேலே தான் இருக்கும் உயரம். கதவுகள் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக நல்லா இருக்குங்க. சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. அதனால தான் இப்போ தான் பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு ஆண்டு பழமையான கோயிலுங்க. எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்த ராஜாக்களால் கட்டப்பட்ட கோயிலுங்க இது. இந்த கோவில் வந்து ஒரு பழமையான கோயிலாக இருந்தாலுமே இந்த கதவுகள் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரொ சமீபத்தில் தாங்க செஞ்சுருப்பாங்க போல இருக்குது. பார்த்தா அப்படி தான் தெரியுது. இந்த பத்ரகாளியம்மன் கோயில் வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு திறந்தாங்கன்னா இரவு எட்டரை மணிக்கு தாங்க மூடுறாங்க. நடுவில் மதியம்லாம் நட சாத்துறதெல்லாம் கிடையாதுங்க, எப்போவுமே திறந்து தான் இருக்கும். அதனால் நீங்கள் பகல் நேரத்தில் எல்லா நேரத்துலையும் வந்து பார்க்கலாம். கோவில் உள்ளே இருந்து இந்த ராஜகோபுரத்தை பார்க்குறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே வந்தோடனே பாருங்கள், இந்த மகா மண்டபம் தாங்க. நல்லா பெரிய மண்டபமாக தான் இருக்குது. கோவிலை பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோடனே நல்லா பெருசாக தாங்க இருக்குது. வெளியில் பார்த்தா அந்தளவுக்கு தெரியல. சுற்றுப்பிரகாரம் நல்லா பெரிய பிரகாரமாக தான் இருக்குது. இந்த மண்டபத்தோட மேற்கூரையில் பார்த்தீங்கனாலுமே எல்லா சாமிகளோட ஓவியங்கள் அவ்வளோ தத்ரூபமாக அழகாகவும் வரைஞ்சிருக்காங்க பெயிண்டிங்கில். இங்கே பார்த்தீங்கன்னா க்ரௌடு இல்லைங்க இன்றைக்கி, அதனால் ஃப்ரீயாக நம்ம போகிறோம் உள்ளே. இல்லைன்னா இந்த க்யூவில் வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ வித்தியாசமான சிலைகள், எவ்வளோ உயரமாக பெரிய சிலைகள்ங்க. இந்த சைடு ரெண்டு ஆண் சிலை, அந்த பக்கம் வலது பக்கமாக ரெண்டு பெண் சிலை. வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மகா மண்டபத்துலேருந்து அப்படியே உள்ளே போகலாங்க சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு. பாருங்கள், அப்படியே இங்கே படி ஏறி தான் மேலே போகணும் மூலஸ்தானத்தில் சாமி பார்க்குறதுக்கு. உள்ளே போனாலுமே பெரிய இடமா இருக்குங்க. உள்ளேயும் ஒரு மண்டபம், பெரிய மண்டபமாகவே இருக்குது. நிறையா பேர் சாமி கும்பிடலான்னு அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மண்டபத்துக்குள்ளே இருக்க சுவர்கள் சுற்றியுமே பார்த்தீங்கன்னாவே சாமி சிலைகள் அப்படியே வந்து செதுக்கியிருக்காங்க.
பத்ரகாளி அம்மன் அப்படியே தரிசனம் பண்ணிங்க. சாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வராங்க. இந்த கோவிலில் பத்ரகாளி அம்மன் பார்த்திங்கன்னா எட்டு கைகள்லையும் ஆயுதங்களை ஏந்திய மாதிரியும், வலது காலை வந்து பத்மாசனத்தில் மடக்கி வச்சு வச்ச மாதிரியும், இடது காலை வந்து மகிஷாசுரன் மார்பு மேலே வச்ச மாதிரியும் வீர துர்க்கையாக தாங்க நமக்கு பக்தர்களுக்கெல்லாம் காட்சி அளிக்கிற மாதிரி இங்கே வடிவமைச்சிருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு தமிழக மக்கள் மட்டும் வராமல் கர்நாடகத்துலேருந்தையுமே நிறையா பேர் வராங்க. அங்கே கர்நாடக மக்களுமே நிறையா பேர் வந்து இங்கே சாமி கும்பிட்டு போகிறாங்க. இந்த கோயிலோட தெற்கு கோபுர வாசலை தாண்டி போயிட்டுருக்கோங்க. அப்படியே சுற்றி வந்துட்டுருக்கோம். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து மாசி மாதத்துல தான் அங்கே திருவிழா நடக்கும். மாசி மகம் அன்னைக்கு தான் வந்து கோவிலில் தேர் தேர் திருவிழா நடக்கும். அன்னைக்கு தேர் இழுப்பாங்க. இந்த கோவிலில் நடக்கிற மாசி திருவிழா பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஃபுல்லுமே ரொம்ப ஃபேமஸுங்க. அந்த டைமில் எல்லாம் சேலம் மாவட்டம் ஃபுல்லுமே இருந்து இந்த கோயிலுக்கு வருவாங்க. அது இல்லாமல் அம்மாவா மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் சிறப்பு பூஜை நடக்கும். அது அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்கன்னா இரவு நேர பூஜை நடக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோயிலோட கிழக்கு வாசல் கோபுரத்தை கடந்து போயிட்டுருக்கோங்க. இந்த கோபுரத்தில் பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு போல இருக்குது. இந்த மகா மண்டபத்தை இந்த சைட்லேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா இன்னொரு வித்தியாசமான வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. இப்போ பக்தர்கள் பார்த்திங்கன்னா தங்களோட வேண்டுதலை மட்டும் நிறைவேற்றாமல் அவங்க கால்நடைகளுக்கு ஏதாச்சும் நோய் வந்தாலும் இங்கே வந்து விபூதி வாங்கிட்டு போயிட்டு அது சரியானதுக்கப்புறம் வந்து வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு போவாங்க. இந்த பத்ரகாளி அம்மன் கோவில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு மீண்டும் இந்த வடக்கு ராஜகோபுரம் வாசல் வழியாக அப்படியே வெளியே வராங்க. காலையில் சீக்கிரமாக வந்துட்டனால அந்தளவுக்கு ஒன்றும் கூட்டம் இல்லைங்க, ஃப்ரீயாக தான் இருக்குது. அந்த கடைசியில் பாருங்கள் விளக்கு வச்சிட்ருக்காங்க. விளக்கு வைக்கிறதுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கியிருக்காங்க இந்த கோயிலில், வெளியில் அவுட்டரில். கோயிலுக்குள்ளெல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றக்கூடாதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கு வச்சிட்ருக்காங்க பாருங்கள். இங்கே தான் இங்கே தான் எல்லாருமே வரவங்கெல்லாம் விளக்கு ஏற்றுறாங்க. எவ்வளோ பெரிய இடமா இருக்குது. இது எல்லாமே விளக்கு வைக்கிற இடம் தாங்க. எல்லாம் காலியாக இருக்குது, ஏன்னா கூட்டம் இல்லை இன்றைக்கி, அதனால் ஃப்ரீயாக இருக்குது. சரிங்க, இந்த கோயில் வளாகத்துலேருந்து அப்படியே நம்ம வெளியே போகலாம். கோயிலேருந்து வெளியே வந்துட்டு அப்படியே நம்ம வந்து சேலம் நோக்கி மேச்சேரி சேலம் ரோட்டில் போயிட்டுருக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு வராதவங்க இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு வருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Okay, bye.